முட்டையில் இது ஒரு ப்ராசஸ்ங்க. முட்டையை அவிச்சிட்டு அது ரெண்டு ரெண்டாக அறு அறுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கினேன். மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் மூணையும் எண்ணெய் ஊற்றி வடை சட்டியில் போட்டுட்டு அப்படியே தோசைக்கல்லாக வடை சட்டியாக எதுலையோ ஒன்று போட்டுட்டு இந்த முட்டையை பாதி பாதியாக அரிஞ்சு இதில் போட்டுடணுங்க. இது நல்லா இது வந்து அமுக்கு முட்டைன்னு சொல்லுவாங்க, முட்டை பொரியல்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே பிரட்டி போட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கும் சைடிஷாக இருக்கும். பருப்பு குழம்பு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இதை ரொம்ப ஈஸி. பள்ளிக்கூடத்துக்கு பசங்க போக்குள்ள இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா சுவையாக இருக்குங்க.